அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு adhiparasakthi சித்தர் பீடத்துல நடைபெற இருக்கிற இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான நவராத்திரி பெருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த திருவிழா நடைபெற உள்ளது. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று அம்மன் தங்க கவச அலங்காரத்துல அருள் பாலிக்கிறாங்க. அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று மஞ்சள் காப்பு adhiparasakthi அலங்காரம். அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை குங்கும காப்பு பிராமி அலங்காரத்துல அம்மன் அருள் பாலிக்கிறாங்க. அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமையன்று துளசி காப்பு மகேஸ்வரி அலங்காரம். அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேப்பிலை காப்பு கௌமாரி அலங்காரம். அக்டோபர் ஏழாம் தேதி திங்களன்று சிறுதானிய காப்பு வைஷ்ணவி அலங்காரம். அக்டோபர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று விபூதி காப்பு வராகி அலங்காரம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி புதன்கிழமையன்று நவதானிய காப்பு இந்திராணி அலங்காரம். அக்டோபர் பத்தாம் தேதி வியாழக்கிழமை சந்தன காப்பு சாமுண்டி அலங்காரம். அக்டோபர் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கற்கண்டு காப்பு சரஸ்வதி அலங்காரம். அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையன்று உலர் பழங்கள் காப்பு மகிஷாசுரமர்தினி அலங்காரத்துல அன்னை adhiparasakthi அருள் பாலிக்க இருக்காங்க. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.